டெல்லி ஆக்ரா சாலையில் கடும் பனிமூட்டம் காரணமாக பேருந்துகள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி தீப்பிடித்ததில் 4 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். தலைநகர் டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக கடும் பனிமூட்டம் நிலவுகிறது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா அருகே டெல்லி ஆக்ரா விரைவு சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு கடும் பனிமூட்டம் நிலவியது. இதன் காரணமாக வழியாக சென்ற 7 பேருந்துகள், 3 கார்கள் ஒன்றன் மீது ஒன்றாக மோதிக்கொண்டன. பயணிகள் நிலைமையை உணர்வதற்குள் அடுத்தடுத்து மோதிய பேருந்துகள் தீப்பிடித்து எரிய தொடங்கின. பயணிகள் அனைவரும் அலறியடித்து வெளியேறிய நிலையில் 5 பேருந்துகள், 2 கார்கள் முழுவதும் எரிந்து நாசமாயின. தகவல் அறிந்த 11 தீயணைப்பு வண்டிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தன. விரைவாக செயல்பட்ட தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுப்படுத்திய நிலையில் 4 பேரை சடலமாக மீட்டனர். படுகாயமடைந்த 25க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இதுகுறித்து பேட்டியளித்த பயணி ஒருவர் அதிகாலை 4 மணியளவில் விபத்து நேரிட்டதாக கூறினார்.
यहाँ पे एक्सीडेंट हो गई है,
कितनी गाड़ियों में आग लगी है? क्या
लगभग 3-4 गाड़ियाँ जली हैं बस।
आपको कैसे पता लगा?
मैं तो यहीं पे हूँ, मैं तो प्रेजेंट टाइम में यहीं पे हूँ।
नहीं, गाड़ी में जब आग लगी थी?
मैं उस समय एक्सीडेंट हुआ था जब उस समय मैं गाड़ी में था, बैठा था मैं।
कितने लोग थे बस?
बस में तो पूरा फुल भीड़ था, जितना सीट होती सब फुल।
कितने बजे लगभग घटना हुई, कितनी देर?
4 बजे के आसपास हुई है।
तो आपको कैसे पता लगा? सो रहे थे, जग रहे थे?
मैं सो रहा था।
இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் காயமடைந்த அனைவரையும் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் வாகனங்களில் பற்றிய தீயை தீயணைப்புத் துறையினர் போராடி அணைத்தனர். இதனிடையே விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு 2 லட்சம் நிதி உதவி அளிக்கப்படும் என முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். கடும் பனிமூட்டம் காரணமாக அதிகாலை பயணத்தை தவிர்க்குமாறு வாகன ஓட்டிகள் மற்றும் பயணிகளுக்கு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.